நான் தமிழில் நடிக்க வந்த போது எனக்கு தமிழ் தெரியாது தான். ஆனால் நந்தினி சீரியல் நடித்துக் கொண்டிருந்த சமயத்தில் இருந்தே தமிழ் பேச கற்றுக் கொண்டு சென்னை பாஷை பேசிய நான் இப்போது அண்ணா சீரியல் திருநெல்வேலி பக்கம் நடப்பதால் அந்த பாஷை பேசவும் கற்றுக் கொண்டு வரும் எனக்கு அந்த ஊர் பாஷை மிகவும் பிடித்திருக்கிறது. நடிப்பில் எனக்கு எந்த பாகுபாடும் இல்லை. எந்த லாங்குவேஜ் ப்ராஜெக்டா இருந்தாலும் நடிப்பேன். ஏனென்றால் நடிப்பு தான் எனது தொழில் என்று கூறும் நித்யாராம் அவர்கள் இவரை பார்த்தால் இவரின் பெயர் நந்தினி என்றே சொல்ல தோன்றும். அந்த அளவு நந்தினி தொடர் மக்களை கவர்ந்தன. இப்பொழுது பரணி தொடரிலும் அண்ணியாக தனது கதாபாத்திரத்தை மிகவும் சிறப்பாகவே செய்து வருகிறார். தென்னிந்திய தொலைக்காட்சிகளில் இரண்டாயிரத்தி பதினொன்றில் சின்னத்திரையில் தனது பயணத்தை தொடங்கிய இவர் இரண்டாயிரத்தி பதினேழில் நந்தினி தொடர். இந்த தமிழ் தொடர் தான் இவரை மிகவும் பிரபலப்படுத்தியது. தந்தை தங்கையும் நடன கலைஞர்கள். இவர் பயோடெக்னாலஜி பட்டப்படிப்பும் நடனக் கலைஞரும் கூட. ஆனால் நடிப்பின் மீது ஆர்வம். இதனால் சின்னத்திரைக்கு வந்தார். இரண்டாயிரத்தி பனிரெண்டில் அவள் தொடர் மூலம் தமிழில் அறிமுகம். தொடர்ச்சியாக தொடர்களில் நடித்து வரும் இவர் ஒரு மலையாள படத்திலும் கூட நடித்திருக்கிறார். ஆனால் படங்களில் தொடர்ச்சியாக இவருக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால் சின்னத்திரையில் பயணிக்கிறார். என்னுடைய வீடு அது சொர்க்கம் தான். என்னுடைய கனவுகள் லட்சியங்களை எல்லோருமே மதிக்கின்றனர். என்னுடைய அப்பா அம்மா கணவர் குடும்பம் என எல்லோருமே எனக்கு உறுதுணையாக இருப்பது எனது பாக்கியம். அதுபோல் இந்த அண்ணா சீரியல் நான் எதிர்பார்த்திராத ஒன்றுதான். நான் முதலில் நடித்த நந்தினி தொடர் அது ஒரு வித்தியாசமான கிராபிக்ஸ் கலந்த காடு மேடு பார்க்காமல் அலைந்து திரிந்து அதிக வேலை வாங்கிய தொடரும் கூட அது. அத்தொடருக்காக அதிக உழைப்பை கொடுத்திருந்தோம் அதில் நடித்த நடிகர்கள் அனைவருமே. இனி ஃபியூச்சர்ல மிக துணிச்சலான கிராபிக்ஸ் இல்லாத கதையாக தமிழில் நடிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன். அதுபோலவே அமைந்ததுதான் அண்ணா தொடரின் பரணி ரோல். எனது ரசிகர்கள் என்னுடைய இந்த பரணி கேரக்டரை போட்டோஸ் போஸ்ட் ஷேர் செய்றாங்க. அதுவே எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. திருமணத்திற்கு பின் நடிக்கிறீர்கள். வீட்டில் உள்ளவர்கள் கணவர் என இதில் வரும் காதல் சீன்களை எப்படி ரியாக்ட் செய்வார்கள் என்று கேட்டதற்கு எங்கள் வீட்டில் எல்லோரும் சீரியல் பார்ப்பார்கள். கணவர் ஓடிடியில் பார்ப்பார். காதல் சீன் எல்லாம் அவர் கண்டுக்கவே மாட்டார். இது நடிப்பு தானே என்று என்கரேஜும் செய்வார் என்று சொல்லும் நித்யாராம் என்னுடைய சீனுக்கு தகுந்த டிரஸ் கூட என் கணவர் தான் செலக்ட் செய்வார் என்றும் சிரிக்கும் நித்யா செட்டில் பேசுவதை கூட நாங்கள் பேசிக்கொள்வோம் என்கிறார். வாய்ப்பு கிடைத்தால் எந்த லாங்குவேஜிலும் நடிக்க நான் ரெடி என்று கூறும் நித்யா தன்னுடன் நடிக்கும் கதாநாயகன் செந்திலை பற்றி மிகவும் பெருமையாகவே கூறுகிறார். அவர் நடிப்பு ரொம்ப ரியலாகவே இருக்கும். சோகமாக அழும் காட்சிகளில் கிளிசரின் தேவையே இல்லை. ரியலாகவே அவர் அழுது விடுவார் என்று கூறுகிறார்.
நான் தமிழில் நடித்த முதல் சீரியல்லேயே எனக்கு மூன்று ரோல்கள். ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் அவார்டும் கிடைத்ததில் மகிழ்ச்சி. எனக்கு சேலஞ்சிங்கான ரோல் செய்யணும், ஆனால் கிராபிக்ஸ் இல்லாமல் என்று சொல்லும் நித்யா, ஒருவரின் கனவுகளுக்கு மற்றொருவர் துணையாக இருந்தால் போதும், அது லட்சியமாக மாறும். நான் எனது லட்சியத்தை நோக்கி பயணிக்க என் குடும்பமும் ஒரு காரணம். அதுக்காக நான் கடவுளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று மகிழ்ச்சியுடன் முடிக்கிறார் நித்யாராம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.